நெதன்யாகு இல்லம் முற்றுகை, பல்லாயிரக்கணக்கில் திரண்ட இஸ்ரேலியர்களால் பரபரப்பு. ஹமாஸ் பிடியில் உள்ள பெண்கள், குழந்தைகள் என ஐம்பது பேர் விடுவிக்கப்பட உள்ளதாக வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கும் நிலையில் இந்த செய்தியை அமெரிக்க வெள்ளை மாளிகை மறுத்துள்ளது. இதனிடையே பெஞ்சமின் நெதன்யாகு இல்லம் முன்பு பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இஸ்ரேல் அரசியலில் பரபரப்பு நிலவுகிறது. இதன் பின்னணியை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஹமாஸ் பிடியில் உள்ள சுமார் இருநூற்று நாற்பது கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும், இது தொடர்பாக இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை குடும்பத்தினருக்கு விளக்க வேண்டும் என்று கூறியும் ஐந்து நாட்களாக நடைப்பயணம் மேற்கொண்ட போராட்டக்காரர்கள் சனிக்கிழமை இரவு ஜெருசலேமில் உள்ள பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்தை வந்தடைந்தனர். அவருடன் பேச வேண்டும் என்று காத்திருந்தனர். ஆனால் திங்கட்கிழமை நிச்சயம் உங்களுடன் பேசுவேன் என்று பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. கைதிகள் விடுதலை தொடர்பாக ஊடகங்களில் தவறான செய்திகள் வெளிவருவதாக தெரிவித்தார். எனினும் சில விஷயங்கள் நிச்சயம் பகிர்ந்து கொள்வேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து ஊடகங்களிடம் பேசிய ஒரு போராட்டக்காரர், கைதிகள் விடுதலையில் இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, இதற்கு மேல் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது பற்றி குடும்பத்தினரிடம் எந்த தகவலையும் நெதன்யாகு அரசு தெரிவிக்கவில்லை. அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா, என்ன ஆனார்கள் என்ற தகவலும் இதுவரை இல்லை. பாலஸ்தீனிய கைதிகளை விடுவித்தால்தான் இஸ்ரேல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றால் அதனை உடனே நெதன்யாகு செய்ய வேண்டும், ஏதாவது செய்து கைதிகளை மீட்க வேண்டும் என்று கூறினார். மற்றொரு போராட்டக்காரர் பேசும் போது, காசாவில் தொடர்ந்து வெடிகுண்டுகள் விழுந்து கொண்டிருக்கின்றன, கைதிகளின் நிலை என்னவென்றே தெரியவில்லை, அவர்கள் அங்கிருக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஆபத்தில் உள்ளனர். நெதன்யாகு போரையும் நிறுத்தாமல் தொடர்ந்து வருகிறார். இதனால் எங்களுக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இந்த போராட்டத்தில் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என்று கூறியவர்களும் பங்கேற்றனர். அதே போல கைதிகள் விடுதலையை மட்டும் வலியுறுத்தியும் பங்கேற்றனர். எனினும் நெதன்யாகுவின் நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். சனிக்கிழமை இது குறித்து செய்தி வெளியிட்ட வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை, பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஐம்பது இஸ்ரேல் கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும், அதற்கு ஈடாக ஐந்து நாட்கள் போர் நிறுத்தம் மற்றும் காசா மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள், நிவாரணப் பொருட்கள் முழு வீச்சில் சென்றடைய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதாகவும் செய்தி வெளியிட்டது. இது ஜெருசலேம் போராட்டக்காரர்களுக்கு ஆறுதல் அளித்த நிலையில் திடீரென்று இந்த செய்தியை அமெரிக்க வெள்ளை மாளிகை நிர்வாகம் மறுத்தது. இதனால் நெதன்யாகுவிற்கு எதிரான போராட்டம் ஆக்ரோஷமாக மாறியுள்ளது.